எக்விடாஸ் வங்கியின் மெகா லோன் மேளா. எக்விடாஸ் வங்கியின் மெகா லோன் மேளா ஸ்ரீபுரத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் புதிதாக தொழில் தொடங்குபவர்கள் வீடு கட்ட, வீட்டு மனை வாங்க இது போன்ற சிறப்பு லோன்கள் வழங்கப்பட்டது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். வங்கி மேலாளர் ஆறுமுகராஜ் மற்றும் பணியாளர் கூறுகையில்,
என்னோட பேர் வந்து குமார். நான் எக்விடாஸில் ஏரியா மேனேஜராக இருக்கேன். முக்கியமாக இந்த ப்ரோக்ராம் எதுக்காகன்னா, எக்விடாஸ் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆச்சு. முதல்ல ரெண்டா ரெண்டாயிரத்தி ஏழில் அந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணோம். ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து பதினஞ்சு பதினாறு வரைக்கும் மைக்ரோ ஃபினான்ஸ் மகளிர் குழு லோன் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பத்தொம்பது வரைக்கும் ரிசர்வ் பேங்க் மூலம் லைசன்ஸ் வாங்கி எக்விடாஸ் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்காக மாறி இப்போ கஸ்டமர் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட நோக்கம் என்ன, பேங்க் ஆகி மூணு வருஷம் செலிப்ரேஷன் கொண்டாட மூணு வருஷம் ஆயிடுச்சு. அதோட கொண்டாட செலிப்ரேஷனை கொண்டாட நோக்கத்தோட கஸ்டமருக்கு சிறப்பு சலுகையாக அவங்களுக்கு லோன் மேலே ஒன்று இன்றைக்கி ஆரம்பித்தோம். அதில் முக்கியம் வந்து கஸ்டமருக்கு தேவையான வீட்டு கடன், வீட்டு அடமான கடன், வீடு கட்டுறது தொழில் கடன், வீடு கட்டுவதற்கான கடன், அனைத்து கடன் வசதியும் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எங்கள் நோக்கம் என்னென்னா, கீழ்த்தட்டு அடித்தட்டு மக்களுக்கு வந்து எல்லா மக்களுக்கும் அவங்க நல்லா சர்வீஸ் பண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு குறைந்த வட்டியில் அவங்க உங்களுக்கு லோன் கொடுக்கணும். அதுதான் எங்களோட நோக்கம். எங்களுக்கு மொத்தம் இருபத்தி ஏழாயிரம் இரு இருபத்தி ஏழு லட்சம் கஸ்டமர் அவங்களுக்கு இது வரைக்கும் லோன் கொடுத்துருக்கோம் ஓவராலாக. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு மகளிர் குழுவுக்கு தான் அதிகமாக லோன் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து வீட்டு கடன், தொழில் கடன், வாகன கடன், அடமான கடன் எல்லாமே கொடுத்துருக்கோம். இப்போ அடிஷ்னல் பேங்கிங் ஆரம்பித்து உங்களுக்கு சேவிங்ஸ் சேவிங் சேமிக்க சே உங்களுக்கு கஸ்டமர் சேமிக்கிற நோக்கத்தை அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்துறதுக்காக ஆர்டி, ஃபிக்ஸட் டெபாசிட், மிச்சம் அதிகப்பட fix current account, savings account எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு மற்ற பேங்க்கை விட நல்ல சர்வீஸ் பண்ணணும், பெட்டராக சர்வீஸ் பண்ணுறதுக்காக சர்வீஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு எங்கள் நோக்கம் என்னென்னா, மற்றவங்களுக்கு நல்லா சிறப்பான சேவை செஞ்சு கீழே அடித்தட்டு மக்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணணும். இன்றைக்கி அந்த இந்த மேலாள கலந்துக்கிற மக்கள் வந்துட்டு எங்களுக்கு நாளைக்கு அதுக்கு அடுத்த நாள் இந்த இந்த மாதம் எப்போ வேணாலும் நீங்கள் நேரடியாக எங்கள் கிளையத்தை வந்து சந்தித்து எங்கள் சேவையை நீங்கள் பெற்றுக்கலாம். தாராளமாக உங்கள் சேவையை பெற்று பெற்றுக்கலாம். வேறு உங்களுக்கு அதிகப்படியான உங்களுக்கு வட்டி கம்மியாக தரும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா savings savings account, current account எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆர்டிக்கு வந்து எட்டு புள்ளி முப்பத்தஞ்சு பர்சன்ட் வட்டி தரோம். மற்ற மற்ற பேங்கோட அதிகமான வட்டி நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் சேவை கண்டினியூ பண்ணணும்னு நீங்கள் நேராக கிளை வந்து நேராக வந்து உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியும்னா நேராக கிளை வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் எங்கள் கிளை மேலாளர் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.